சபை நிறைந்த சான்றோர்களுக்கு முதற்கண் வணக்கம். அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சாதனை என்ற தலைப்பில் பேசுவதில் நான் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த யூனிக் அகாடமி அறக்கட்டளை நிர்வாகியான கல்வியாளர் முனைவர் ஐயா ஜே கோவிந்தராஜ் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நாம் சாதனை என்ற தலைப்பில் நமது கவனத்தை செலுத்துவோம். காலையில் எழுந்தோம், சாப்பிட்டோம், இரவில் தூங்கினோம் என்றால் அனைவருக்கும் நேரம் போகத்தான் செய்யும் என்பதில் எல்லளவும் ஐயம் இல்லை. அதே நேரத்தில் இவர்களில் சிலர் சாதனைகள் பல படைத்து தங்களது நேரத்தை பயனுள்ள வழியில் கழித்துள்ளார்கள், கழித்து வருகிறார்கள். சாதனை என்றால் அரிய காரியங்களை சாதிப்பது ஆகும். நினைத்ததை அடைதல், எண்ணியதை பெறுதல். இவ்வாறு நினைத்ததை பெற்றுவிட்டால் அதுவே ஒரு சாதனை ஆகும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணிய திண்ணியதாக பெறின். இது இதன் பொருள், ஒரு செயலை செய்து முடிக்க எண்ணுபவர் அச்செயலில் உறுதியுடன் செய்தால் நினைத்ததை நினைத்தபடி செய்வார் என்பதாகும். சாதனைகள் படைக்க வேண்டுமானால் நாம் பல சோதனைகளை சந்திக்க வேண்டியது வரும். எந்த ஒரு காரியத்தை நிறைவேற்ற வேண்டுமானாலும் நாம் கர்மமே கண்ணாயினார் போல் அச்செயலினை செய்திடல் வேண்டும். நமது சிந்தனையில் பல்வேறு எண்ணங்கள் உதயமாகலாம். அவ்வாறு உதயமாகும் எண்ணங்கள் தனக்கோ தன் குடும்பத்திற்கோ சமுதாயத்திற்கோ நல்பலன்கள் அளிக்கக்கூடியதாக இருத்தல் வேண்டும். அவ்வாறு நல்ல எண்ணம் நமக்கு உதயமாகிவிட்டால் உங்களை அறியாமலே அது செயலாக்கம் தரும் நிலையினை கொடுக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை.
ஐஏஎஸ் அதிகாரியாக வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு உதயமாகிவிட்டால் நீங்கள் முதலில் ஐஏஎஸ் ஆவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிடுதல் வேண்டும். முதலில் எங்கு படிக்க வேண்டும் என்ற புரிந்து உணர்தல் இருக்க வேண்டும். பொதுவாக சேலத்தை பொறுத்தமட்டில் இங்கு யூனிக் அகாடமி திரு ஜே கோவிந்தராஜ் அவர்கள் திறம்பட நடத்தி வருகிறார்கள். இங்கு படித்து பாரதம் முழுதும் பல பல மாவட்ட அதிகாரிகள், உயர்மட்ட காவல்துறை அதிகாரிகள் பதவி பெற்றுள்ளனர் என்பதனை இங்கு இந்த மேடையில் குழுமியுள்ள சாதனை படைத்தவர்களை பார்த்தாலே நன்கு புரியும். இவர்கள் இத்தனைய சாதனையை படைப்பதற்கு எத்தனை பாடுபட்டுள்ளார்கள் என்பதனை நீவீர் இவர்களை அணுகி தெரிந்து கொண்டால் அவர்கள் சந்தித்த சோதனைகள் பற்றி தெளிவாக விவரிப்பார்கள். ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற நாம் பத்து அணுகுமுறைகளை கடைபிடித்தால் போதும் என்று திரு கோவிந்தராஜ் அவர்கள் நீங்களும் ஐஏஎஸ் ஆகலாம் என்று இன்று வெளியிடும் நூலில் படித்து தெரிந்து கொள்ளலாம். தெளிவான இலக்கு வேண்டும், கடின உழைப்பு நிச்சயம் வேண்டும், நாம் ஒவ்வொரு நாளும் புதிய செய்திகள் கற்றுக்கொள்ள வேண்டும், புதிய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதைத்தான் இந்நூலாசிரியர் தொடர்கற்றல் என்று குறிப்பிடுகின்றார். சோதனைகள் பல வந்தாலும் பொறுமை ஐஏஎஸ் படிக்கும் மாணவர்களுக்கு அதிகம் தேவை. நேர்மறை சிந்தனை அவசியம் தேவை. நல்ல சூழ்நிலையுடன் கூடிய நல்ல உறவும் நல்லதொரு உடல்நிலையும் அவசியம் தேவை. நேரத்தை சரியாக பயன்படுத்துவதே வெற்றியின் முதற்படியாகும். தன்னலமற்ற நிலைப்பாட்டிலிருந்து சக மாணவர்களுக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகள் அவர்களுக்கு தேவைப்பட்டால் உதவ வேண்டும். உடன் புரிந்து கொள்ளுங்கள், வெற்றி என்பது ஒரு லக்கு அல்ல, அது ஒரு பயணம். மகிழ்ச்சியுடன் திறமையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இதுவே உங்கள் வாழ்வின் பயணத்தில் ஒரு பெரும் சாதனை என்று கூறி பொறுமை காத்து செவி கொடுத்து கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.